بسم الله الرحمن الرحيم.
இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் தான் கண்ணியத்திற்குரிய சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். கர்பலா என்ற பூமியிலே, கர்பலா என்ற யுத்தத்திலே ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த புனிதமிக்க மாதத்திலே தான், முஹர்ரமுடைய மாதத்திலே தான் பல கருத்துகள் இருக்கிறது. ஆஷுராவுடைய தினத்தன்று தான் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கொலையுடைய விடயத்தை, அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள் என்ற விடயத்தை நபி அவர்கள் ஏற்கனவே அறிவித்து அறிவித்து கொடுத்திருந்தார்கள். அதாவது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே இருக்கிறார்கள். திடீரென்று என்றுமே வராத ஒரு மலக்கு, ஒரு வானவர் நபி அவர்களை சந்திக்க வருகிறார். நபி அவர்களிடத்தில் அனுமதி கேட்கிறார். நபி அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், உம்மு சலமாவே, ஒரு வானவர் வந்திருக்கிறார், அவர்களுடன் நான் கலந்து கலந்துரையாட போகிறேன், அதனால் வீட்டுக்குள்ளால் யாரும் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி வருகிறார்கள். நபி அவர்களுடைய பேரப்பிள்ளை நபி அவர்களுடைய மடியில் வந்து அமர்கிறார்கள். நபி அவர்கள் கொஞ்சுகிறார்கள், முத்தமிடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த காட்சியை பார்த்த வானவர் நபி அவர்களை பார்த்து, இன்னக யுஹிப்புஹு யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பேர பிள்ளையை நீங்கள் நேசிக்கிறீர்களா, நீங்கள் அந்த பிள்ளையுடன் இரக்கம் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்ட நேரத்தில் நபி அவர்கள் நஅம், ஆம் என்று சொன்னார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவருடன் மிகப்பெரிய பிரியம் வைத்திருந்தார்கள், மிகப்பெரிய முஹப்பத் வைத்திருந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் அல் அக்ரஅ இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் நபி அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன். கான யுகப்பிலுல் ஹசன் வல் ஹுசைன், அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கும் முத்தம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். நபி அவர்களிடத்தில் நான் சொன்னேன், நபியே நாயகமே, இன்னலி அஷரத்தம் மினல் வலத், எனக்கு பத்து பிள்ளைகள் இருக்கிறது. மா கப்பல்து வாஹிதம் மின்ஹு, அவர்களில் அவர்களில் ஒருவருக்கு கூட நான் முத்தம் கொடுத்ததே இல்லை என்று சொன்னேன். உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு மல்லா யர்ஹம் லா யுர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் அல்லாஹ்வால் இரக்கம் காட்டப்பட மாட்டார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள்.
மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு பண்பை உம்மத்துக்கு படித்துக் கொடுத்தார்கள். இரக்கம் காட்டுவது, பிற மக்களுடன் இரக்க சுபாவத்துடன் நடந்து கொள்வது, இரக்க தன்மையுடன் நடந்து கொள்வது மிக மிக முக்கியமாக தாம் வளர்க்கும் பிள்ளைகள், தாம் தன்னுடைய பேர பிள்ளைகள், அவர்களுடன் மிக மிக இரக்கமாக இருப்பது நபியின் சுன்னத்து என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, எமது குழந்தைகளுக்கு இரக்கம் காட்டுவது, அதற்கு மேலாக நபி அவர்கள் எப்படி ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இரக்கம் காட்டினார்களோ அதே போல் நாமும் அவர்களை முஹப்பத் கொள்வது ஷரியத்தினுடைய ஒரு கடமைப்பாடாக இருக்கிறது. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹுமா அவர்களை உம்மத்தாகிய நாம், நபியின் உம்மத்தாகிய நாம் அவர்களை விரும்புவது, நேசிப்பது, அவர்களின் சுன்னாக்களை பின்பற்றுவது, வரலாற்றை படித்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது, அவர்களின் ஒழுக்க விழுமியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது அகீதாவின் அடிப்படையில் ஷரியத்தின் மிக முக்கியமான ஒரு கோட்பாடு, முஃமின்களுக்கான மிகப்பெரிய இபாதத்தாகவும் அது கருதப்படுகிறது. மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கண்ணியத்தை சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஷபாபி அஹ்லில் ஜன்னா. அவர்கள் யார் தெரியுமா? ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா சுவன லோகத்திலே வாலிப கூட்டத்தின் தலைவர்கள் என்று சொன்னார்கள். அவ்வளவு கண்ணியத்துக்குரியவர்கள். உலகத்தில் வாழும் பொழுதே சுவர்க்கத்து வாலிப கூட்டத்தின் தலைமை பதவியை ஏற்றவர்கள் தான் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை நேசிப்பது நபியை நேசிப்பதற்கு சமம் சகோதரர்களே. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், நபி அவர்கள் ஒரு தடவை எமது மஜ்லிஸுக்கு வருகை தருகிறார்கள். வரக்கூடிய நேரத்தில் ஹசன் ரலியல்லாஹு அவர்களை ஒரு இடுப்பிலும் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை மறு இடுப்பிலுமே சுமந்து வந்தார்கள். வரும் பொழுதே அவர்களுடன் கொஞ்சி விளையாடி கொண்டு வந்தார்கள். கான யுகப்பிலு ஹத்தா யன்தஹி இலைனா, அவர்களுக்கு முத்தம் கொடுத்து கொண்டே வந்தார்கள். எமது மஜ்லிஸுக்கு வரும் வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு நபி அவர்கள் முத்தம் கொடுத்து கொண்டே வந்தார்கள். அபூ ஹுரைரா அவர்கள் சொல்கிறார்கள், எமது மஜ்லிஸில் இருந்த ஒரு சஹாபி எழும்பி நபி அவர்களிடத்தில் கேட்டார்கள், இன்னக யுஹிப்புஹுமா யா ரசூலல்லாஹ், இன்னக துஹிப்புஹுமா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த இரு பிள்ளைகளையும் நீங்கள் நேசிக்கிறீர்களா?
நபி அவர்கள் நஅம் ஆம் என்று சொல்லிவிட்டு மிக முக்கியமான ஒரு ஹதீஸை சொன்னார்கள். மன் அஹப்பஹுமா ஃபகத் அஹப்பனி, யார் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை நேசிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் என்னை நேசித்து விட்டார்கள். வமன் அப்கதஹுமா, யார் என்னை கோபி, அதாவது யார் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை கோபிக்கிறார்களோ, தவறாக நினைக்கிறார்களோ, ஃபகத் அப்கதனி, அவர் என்னை கோபித்து விட்டார் என்று சொன்னார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் கையடக்க தொலைபேசிகளை பார்க்கிறோம், நலவுகள் என்ற அடிப்படையில் பல பயானாத்துகளை கேட்கிறோம், பல விடயங்கள் அங்கே பகிரப்படுகிறது, பல விடயங்கள் பல கோட்பாடுகளை கொண்டவர்களும் சில விடயங்களை பகிர்கிறார்கள். அங்கே ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, முக்கியமாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பல தவறான கருத்துகள் பரப்பப்படுகிறது. அவர்களுடைய சொல்லக்கூடியவர்களுடைய சூரத்தை பார்த்து இதுதான் ஷரியத் என்ற எண்ணத்திலே எமது உள்ளத்தில் அவர்களை பற்றி சிறிய தவறான எண்ணம் வந்தால் கூட நாம் நபியின் கோபத்துக்கு ஆளாகி விடுவோம். அது மட்டுமல்லாமல் இஸ்லாத்தை விட்டு தூரமாகுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்துவிடும் என்பதை நாம் உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் தான் ஷரியத்தை படிக்க வேண்டும், வரலாற்றை படிக்க வேண்டும், நபியின் குடும்பத்தை பற்றி படிக்க வேண்டும். அதுதான் அடிப்படை என்று ஏன் போற்றப்படுகிறது என்றால், இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வரும் பொழுது எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டிதான். எம்மில் எத்தனையோ பேர் அதனை தேடுவதில்லை, படிப்பதில்லை, முன்பின் தெரியாது. வரக்கூடிய பயானாத்துகள் இருக்கலாம், வரக்கூடிய கொள்கை வேறுபாடுகள் கொண்டவர்களுடைய கருத்துகளாக இருக்கலாம், அதனை நொடிப்புள் பேயும் மேயும் பசுக்களை போன்று நம்பி விடுகிறார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அதனால் நாம் எச்சரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களை பற்றி சிறிய தவற தவறான எண்ணம் கூட எங்களுடைய உள்ளத்திலே பிறந்துவிடக் கூடாது. அது நபியின் கோபத்தை எங்களது வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். நபியின் கோபம் இருந்தால் அல்லாஹ்வின் கோபம் வந்துவிடும். அல்லாஹ்வின் கோபம் என்று வாழ்க்கையில் வந்துவிட்டால் எமது வாழ்க்கையே சின்ன பின்னமாகிவிடும் என்பதை மறந்துவிடக் கூடாது. மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அந்த வானவர் நபி அவர்களிடத்தில் கேட்கிறார், இந்த இந்த பிள்ளையை நீங்கள் விரும்புகிறீர்களா? ஆம், நான் நேசிக்கிறேன் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அந்த வானவர் சொல்கிறார், இன்ன இப்னக மக்தூல், உங்களுடைய பிள்ளை ஷஹீதாக்கப்படுவார், கொலை செய்யப்படுவார். நீங்கள் விரும்பினால் கொலை செய்யப்படக்கூடிய பூமியின் மண்ணை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். நபி அவர்கள் அந்த வானவரிடத்தில் அந்த மண்ணை காட்டும்படி சொல்கிறார்கள்.
ஃபஅக்ரஜ துர்பத்தன் ஹம்ரா, அந்த வானவர் ஒரு சிவப்பு நிறமான மண்ணை எடுத்து காட்டு காட்டுகிறார்கள். உடனே உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்கள் அந்த மண்ணை எடுத்து தன்னுடைய ஆடையின் ஒரு பகுதியிலே வைத்து கட்டிவிட்டார்கள். தாரிகுடைய உலமாக்கள் எழுதுகிறார்கள், கர்பலாவுடைய பூமியிலே, ஈராக்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பூமியிலே ஹசன் ரதியா ஹுசைன் ரதியல்லான் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே உம்மு சலமா ரதியல்லான் அவர்கள் எடுத்து வைத்த அந்த மண்ணையும் அந்த கர்பலா பூமியின் மண்ணையும் எடுத்து பார்க்கிறார்கள். ரெண்டும் ஒரே மண்ணாக இருந்தது. ஆக மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய கொலை செய்தியை நபி அவர்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை நேசிப்பது முஃமின்களின் மிகப்பெரிய இபாதத். அதுதான் எமது அகீதாவின் அது சட்டமாக, யதார்த்த கொள்கையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை மட்டும் நேசிப்பதல்ல, ஒட்டுமொத்த நபியின் குடும்பத்தை நேசிப்பதும் முஃமின்களுக்கு மிகப்பெரிய இபாதத்தாக இருக்கிறது. மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நபியின் குடும்பம் யார்? அவர்கள் யார்? எம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் நபியின் குடும்பம் என்றால் என்ன? அஹ்லுபைத் அஹ்லுபைத் என்று சொல்லுகிறோமே, அவர்கள் யார்? உலமாக்கள் குர்ஆனுடைய ஹதீஸுடைய வெளிச்சத்திலே சொல்கிறார்கள், அஸ்வாஜு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய பதினோரு மனைவிமாரும் நபி அவர்களுடைய குடும்பத்தினர் அஹ்லுபைத்துடன் சேர்க்கப்படுகிறார்கள். பதினோரு மனைவிமார்கள் நபி அவர்களுக்கு இருந்தார்கள். பதினோரு மனைவிமாரும் நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் யாரையும் திருமணம் முடிக்க கூடாது, ஹராம். ஏன்? அவர்கள் பரிசுத்தமானவர்கள், அவர்கள் பரிசுத்தமானவர்கள். உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களின் தாய் என்ற அந்தஸ்தை வகிக்கக்கூடியவர்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, உலமாக்கள் பட்டியலிட்டு சொல்கிறார்கள். முதலாவதாக நபியின் மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இரண்டாவதாக சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, மூன்றாவதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான்காவதாக ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஐந்தாவதாக ஸைனப் பின்த் ஹுஸைமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆறாவதாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஏழாவதாக ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா, எட்டாவதாக ஜுவைர ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, ஒன்பதாவதாக சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, பத்தாவதாக உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, பதினோராவது மனைவியாக மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார். இந்த பதினோரு மனைவிமாரையும் கண்ணியப்படுத்துவது, கௌரவப்படுத்துவது, அவர்களின் வரலாற்று வரலாற்று சார்ந்த விடயங்களை படிப்பது, அவர்களின் பேணுதல், பத்தினி தன்மை, அவர்களின் ஆடை எப்படி இருந்தது, ஒழுக்கம் எப்படி இருந்தது, நடையுடை பாவனை எப்படி இருந்தது, அதனை படித்து பெண்கள் தன்னை சீரமைத்துக் கொள்வது ஷரியத்தின் மிக முக்கிய விடயமாக இருக்கிறது. சகோதரர்களே, எம்மில் எத்தனை பேர் அதனை படிக்கிறோம்? எத்தனை பேருக்கு நபி அவர்களுக்கு பதினோரு மனைவிமார் இருந்தது, அதனை அவர்களுடன் எப்படி தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார்கள், எவ்வளவு அழகான குடும்ப வாழ்க்கையை சொல்லி தந்திருக்கிறார்கள், யாரின் மூலமாக குழந்தை பாக்கியம் நபி அவர்களுக்கு இருந்தது, எத்தனை பேருக்கு தெரியும் சகோதரர்கள்? மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, சாதாரண ஒரு பெண் நபி அவர்களின் ஒரே ஒரு மனைவியின் வரலாற்றை படித்தாலே உலகத்தின் மிகப்பெரிய பத்தினியாக வாழலாம். மிகப்பெரிய பத்தினியாக, இறைநேசியாக, சுவர்க்கவாசியாக உலகத்தில் வாழலாம். அவ்வளவு பேணுதலான முறையில் அந்த பெண்மணிகள், அந்த தாய்மார்கள் வாழ்ந்த உம்மத்துக்கு படிப்பினையாக சென்றிருக்கிறார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, எமது பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது, பெண் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், இப்படிப்பட்ட சீதேவிகளாகிய மிகப்பெரிய ஈமான்தாரிகளாகிய அந்த தாய்மார்களின் சரித்திரங்களை படித்து பிள்ளைகளுக்கு பாடமாக புகட்ட வேண்டும் சகோதரர்களே. பிள்ளையின் பிள்ளைகளின் ஒழுக்கத்திற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கும். இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையில் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய சவாலே பிள்ளை பெண் பிள்ளையின் ஆடையுடைய விடயத்தில் தான். யகூதிகள் சிந்தனைகளை மாற்றிவிட்டால் பெண் பிள்ளைகள் ஏதோ சிந்தனையில் செல்கிறார்கள், என்னென்னவோ ஆடைகளை கேட்கிறார்கள். அது யகூதியத்திற்கு சார்பாக இருக்கிறது சகோதரர்களே. ஷரியத்தின் ஆடையை போல தென்பட்டாலும் அது யகூதியத்தாக இருக்கிறது. உடம்பை மறைப்பதற்கு அபாயா, ஆனால் உடம்பை வெளிக்காட்டுவதற்கு இன்றைய அபாயா என்று மாறிவிட்டது சகோதரர்களே. அதனால் நாம் ஷரியத்தை படிக்க வேண்டும். அந்த அந்த பெண்மணிகள், எமது தாய்மார்கள் எந்த அளவுக்கு ஒழுக்கத்தை சமூகத்துக்கு படித்துக் கொடுத்தார்களோ அதனை பிள்ளைகளுக்கு நாம் படித்துக் கொடுக்க வேண்டும். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அடுத்ததாக உலமாக்கள் சொல்கிறார்கள், ஆளு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள், அவர் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்களுடைய குடும்பமும் நபியுடைய குடும்பம் தான். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் அபூ தாலிப் நபியுடைய சாச்சா, சரியான கருத்து பிரகாரம் நபி அவர்களுடைய பெரியப்பா அபூ தாலிப் அவர்களுடைய மகன் அலி ரலியல்லாஹு அவர்கள், நபி அவர்களுடைய மருமகன் அன்னை பாத்திமா, நபி நபி அவர்களுடைய மகளான அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார் ஹதரத் அலி ரலியல்லாஹு அவர்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அலி ரலியல்லாஹு அவர்களுடைய குடும்பமும் அஹ்லு பைத், நபி அவர்களுடைய குடும்பத்துடன் சேர்க்கப்படுகிறார்கள். அடுத்ததாக உலமாக்கள் சொல்கிறார்கள், ஆளு ஜாஃபர் பின் அபி தாலிப், ஜாஃபர் பின் அபூ தாலிப் ரலியல்லாஹு அவர்களுடைய குடும்பமும் நபியுடைய குடும்பம் தான். அடுத்ததாக ஆளு Abbas bin Abdul Muttalib, Abbas bin Abdul முத்தலிபுடைய குடும்பமும் நபியின் குடும்பம் தான். நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் நபியின் குடும்பங்கள் யார்.
மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த குடும்பத்தின் பிள்ளை பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், இப்படி வாழையடி வாழையாக இன்று வரைக்கும் வரக்கூடிய அத்தனை பேரும் நபியுடைய குடும்பம் தான். இந்த நபியின் குடும்பத்தை கண்ணியப்படுத்துவது, கௌரவப்படுத்துவது முஃமின்களாகிய எமது கடமை. கடமை மட்டுமல்ல, அது மிகப்பெரிய இபாதத்தாக இருக்கிறது. இந்த குடும்பத்துடன் நபி அவர்கள் மிக முக்கியமான ஒரு சஹாபியை சேர்த்தார்கள். அவர்கள் தான் சல்மானே பாரிசி ரலியல்லாஹு அவர்கள். சல்மானுல் பாரிசி ரலியல்லாஹு அவர்களை ஏன் சேர்த்தார்கள் நபி அவர்கள்? அவர்கள் யார்? அவருடைய முழு சரித்திரத்தையும் நாம் ஒரு குத்துபாவாக பேசியிருக்கிறோம். அவ்வளவு நீண்ட சரித்திரம். கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேலால் வாழ்ந்த ஒரு சஹாபி, எத்தனையோ கண்டங்களை தாண்டி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி, ஏழு பாதிரியார்களிடத்தில் மார்க்கத்தை தேடி, சத்திய மார்க்கத்தை தேடி பிரயாணம் செய்து வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி, மஜூசியாக, நஸ்ரானியாக, யகூதியாக அத்தனை மார்க்கத்தையும் பின்பற்றிய மிகப்பெரிய அனுபவசாலி. கடைசியாக ஒரு பாதிரியாரை சந்திக்கிறார். அவரிடத்தில் மார்க்கத்தை படிக்கிறார். திருப்தியாகவில்லை. அந்த பாதிரியார் சொல்கிறார், திருப்தியான ஒரு மார்க்கம் உமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பேரித்த மரங்கள் நிறைந்த ஒரு பூமியிலே மிகப்பெரிய ஒரு மகான் தோன்றுவார். அவர் ஷரியத்தை, இஸ்லாத்தை போதிப்பார். அவருடைய தன்மை என்னவென்றால், அவர்கள் பரிசு பொருள்களை எடுப்பார்கள், சாப்பிடுவார்கள், ஜக்காத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஜக்காத்தை தனக்கென்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஜக்காத்தை சாப்பிடவும் மாட்டார்கள். அவரின் முதுகிலே நுபுவத்துடைய ஒரு அடையாளம் இருக்கும் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். மார்க்கத்தை படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சஹாபி சல்மானே பாரிசி ரலியல்லாஹு அவர்கள். இந்த தன்மைகளை தேடி திரிந்தார்கள். நபி அவர்களை சந்தித்தார்கள். இந்த தன்மைகள் இருக்கிறதா என்று ஊர்ஜிதப்படுத்தினார்கள். அதற்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பு கொடுத்தார்கள். மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய தஜ்ருப அனுபவசாலியாக இருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு போர் நம் அனைவருக்கும் தெரியும், ஹந்தக்குடைய போர். முழு குரேஷிகளும் குரேஷியை சார்ந்தவர்களும் ஒன்று சேர்ந்தார்கள், ஒட்டு ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று. அந்த நேரத்தில் மிக முக்கியமான யுத்த தந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவர்கள். மதீனாவுக்கு சூழால் மிகப்பெரிய அகழியை தோண்ட வேண்டும். எந்த அளவுக்கு பெரிய அகழி, வேகமாக ஓடி வரக்கூடிய குதிரைக்கு கூட தாண்ட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அகழியை தோண்ட வேண்டும். நபி அவர்கள் தோண்டினார்கள், சஹாபாக்களும் தோண்டினார்கள். நீண்ட சரித்திரம். அந்த தோண்டிக் கொண்டிருக்கும் பொழுது ஹஸ்ரஜ் கோத்திரத்தினர் சொல்கிறார்கள், சல்மானு மின்னா. சல்மான் ரலியல்லாஹு அவர்கள் அஸ்பஹானிலிருந்து வந்தவர்கள், ஏதோ ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், பாரிசி கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள், சல்மான் மின்னா, சல்மான் எமது குடும்பத்தினர்.
அவுஸ் கோத்திரத்தினர் சொல்கிறார்கள், சல்மானு மின்னா, சல்மான் எமது குடும்பத்தைச் சேர்ந்தவர். உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், சல்மானு மின்னா மின் ஆலி பைத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்மான் நபியுடைய குடும்பத்தை சேர்ந்தவர். மிகப்பெரிய அந்தஸ்தை சல்மான் நபி அவர்களுக்கு கொடுத்தார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அதனால் நபி அவர்களுடைய குடும்பத்தை நேசிப்பது மிகப்பெரிய இபாதத். நபி அவர்களுடைய குடும்பத்தை பற்றி நாம் படித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் எந்த அளவுக்கு பரிசுத்தவான்கள் என்றால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், ஒரு ஒரு தடவை நபி அவர்கள் மிகப்பெரிய ஒரு போர்வையை போர்த்திருந்தார்கள். ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள், நபி அவர்கள் போர்வையுடன் அணைத்துக் கொண்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள், போர்வையுடன் அணைத்துக் கொண்டார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள், போர்வையுடன் அணைத்துக் கொண்டார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள், போர்வையுடன் அணைத்துக் கொண்டு ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதினார்கள். அதனுடைய ஆரம்பம் வகர்ன ஃபீ புயூதிகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. நபியின் மனைவிமார்களே, ஆரம்ப காலத்தில் மடமையில் இருந்த பெண்கள் தன்னுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தி ஆடைகளை அணிந்தது போல் நீங்கள் ஆடைகளை அணிய வேண்டாம், உங்களை முழுமையான முறையில் மறைத்துக் கொண்டு வீடுகளுக்குள்ளால் இருங்கள். வஅகிம்ன ஸலா, தொழுகையை நிறைவேற்றுங்கள். வஆதீன ஸகா, ஸகாத்தை கொடுங்கள். வஅதிஅன அல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் இதாஅத் செய்யுங்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அவ்வளவு பேணுதலுள்ள நபியின் மனைவிமாருக்கு அல்லாஹ் கொடுத்த வசியத், அல்லாஹ் கொடுத்த அந்த உபதேசம் நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும். எனது வீட்டிலே வளரக்கூடிய பிள்ளையை எப்படிப்பட்ட ஆடைகளை கொண்டு வளர்க்கிறோம்? பேணுதலுக்குரிய ஆடையா அல்லது பிற மக்கள் பார்த்து கவர்ச்சியாக நினைக்கும் ஆடையா? நாம் தான் அதற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் சகோதரர்களே. மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அடுத்ததாக நபி அவர்கள் சொன்னார்கள் என்ன? நபி அவர்கள் ஓதிய ஆயத், இன்னமா யுரீதுல்லாஹ் லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி வ யுதஹ்ஹிரக்கும் தத்ஹீரா. அஹ்லுல் பைத் என்ற நபி அவர்களின் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் அசுத்தங்களை நீக்குகிறான் என்ற செய்தியை நபி அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு பரிசுத்தமானவர்கள் நபி அவர்களுடைய குடும்பத்தினர்கள். அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்பதனாலேயே அவர்களுக்கு ஜகாத் எடுப்பதே ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் சல்மானை பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பாதிரியார் சொன்னார், நபி அவர்கள் பரிசு பொருள்களை எடுத்து சாப்பிடுவார்கள், ஜகாத்தை எடுத்து சாப்பிட மாட்டார்கள்.
ஃபிக்ஹுடைய பாடத்திலே பாபு ஸகாத் என்ற அந்த பகுதியிலே ஒரு தலைப்பு வருகிறது. என்ன? மை யஹ்ருமு அலைஹி ஸகா, யாருக்கெல்லாம் மன் தஹ்ருமு அலைஹி ஸகா, யாருக்கெல்லாம் ஸகாத் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது பட்டியலில் வருபவர்களே ஆலு பைத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர் தான். பனு ஹாஷிம், பனுல் முத்தலிப், இப்படி இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, ஏன் நபியின் குடும்பத்திற்கு ஜகாத் எடுக்கக்கூடாது? நபி அவர்களே சொன்னார்கள், இன்னா ஆல் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர். வலா தஹில்லு அலைனா ஸகா, எமக்கு ஜகாத்தை எடுப்பது அது ஹலாலாக்கப்படவில்லை, அது ஹராமாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? இன்னமா ஹிய மின் அவ்சாஃபின் நாஸ், அது மனித பொருட்களின் கழிவுகள் என்று சொன்னார்கள். ஜகாத் என்று சொல்வது அது அது எமது பொருளை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பகுதி. நூற்றுக்கு நாற்பது வீதம், இரண்டரை வீதம் என்றெல்லாம் சொல்கிறோமே, அது எமது சொத்தை பரிசுத்தப்படுத்துகிறது. பரிசுத்தப்படுத்தப்பட்டு எடுக்கப்படக்கூடிய கழிவுகள் அது நபியின் குடும்பத்துக்கு உகந்ததல்ல. அதனால் நபி அவர்கள் அதனை ஹராமாக்கினார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, இந்த அளவுக்கு நபியின் குடும்பம் அவர்கள் பரிசுத்தமானவர்கள். அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அன் நுஜூமு அமானு லி அஹ்லி ஸமா, நட்சத்திரங்கள் இருக்கிறதே அது வானத்தில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. வ அஹ்லு பைத்தி, என்னுடைய குடும்பத்தினர் இருக்கிறார்களே, அமானு லி உம்மதி, இந்த உம்மத்துக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாளர்கள். என்னுடைய வம்சம் உலகத்தில் இருக்கும் வரைக்கும் இந்த உம்மத்து பாதுகாக்கப்படுவார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவாக விளங்கப்படுத்தினார்கள், மன் அஹப்பஹும், யார் அஹ்லு பைத்தை விரும்புகிறார்களோ, நபியின் குடும்பத்தை விரும்புகிறார்களோ, ஃபகத் அஹப்பனி, அவர்கள் என்னை விரும்பி விட்டார்கள், என்னை நேசித்து விட்டார்கள். வமன் அஹப்பனி, யார் என்னை நேசிக்கிறார்களோ, ஃபகத் அஹப்பல்லாஹ், அவர் அல்லாஹ்வை நேசித்து விட்டார்கள். வமன் அஹப்பல்லாஹ், யார் அல்லாஹ்வை நேசிக்கிறார்களோ, ஃபகத் அஹப்பஹு குல்ல ஷை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசியும் அவரை நேசிக்க ஆரம்பிக்கும் என்று சொன்னார். இவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரர்களே. அதனால் தான் நபியுடைய குடும்பத்தை நேசிப்பது மிகப்பெரிய இபாதத்தாக இருக்கிறது. நாம் எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருக்கலாம், நபியின் வம்சத்தில் வந்த ஒருவர் ஏழையாக இருக்கலாம், ஆனால் ஈமானில் உறுதியுள்ளவராக இருப்பார். நாம் அவரை மிகப்பெரிய ஆலிமாக இருந்தாலும் நபியின் வம்சம் என்றால் அவரை கண்ணியப்படுத்திதான் ஆக வேண்டும். மிகப்பெரிய உதாரணம் ஹதரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆலிம்.
தன்னுடைய பதினாலு வயதிலேயே இஸ்லாத்துக்கு முன்னாலே பதினாலு சூறாக்களை மனதிவிட்டிருந்தார்கள். நபி அவர்களிடத்தில் கொண்டு வரப்பட்டார்கள். நபி அவர்கள் அந்த நபி அவர்களுக்கு முன்னால் பதினாலு சூறாக்களை ஓதி காட்டினார்கள். நபி அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த சிறிய வயதிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவுடைய முஃப்தியாக, மதீனாவுடைய காரியாக, மதீனாவுடைய காதியாக திகழ்ந்தவர்கள் தான் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள். நபி அவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், யகூதிகளுடைய கடிதங்கள் என்னிடத்தில் வந்து செல்கிறது, அது அபராணி மொழியில் இருக்கிறது, அதனை யகூதிகள் தான் வாசிக்கிறார்கள், எனக்கு அவர்கள் மீது நம்பிக்கை கிடையாது, அதனால் அபராணி பாஷையை கற்றுக்கொள்ளுங்கள். ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஃபமா மதா நிஸ்ஃப ஷஹரின், பதினைந்து நாள் கூட செல்லவில்லை, அபராணி பாஷையை முழுதாக கற்று நான் சரளமாக பேசி சரளமாக எழுத ஆரம்பித்தேன். அதற்கு பின்னால் யகூதிகளுக்கு கடிதம் எழுதுவதா எழுதுவதாக இருந்தாலும் அவர்களின் கடிதத்தை வாசிப்பதாக இருந்தாலும் நானே நபி அவர்களுக்கு ஹித்மத் செய்து கொண்டிருந்தேன். காலங்கள் செல்கிறது, வெற்றிகள் அதிகரிக்கிறது. அப்பொழுது நபி அவர்கள் கேட்கிறார்கள், நசாராக்களின் பாஷை சுரியானி உங்களுக்கு தெரியுமா? ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், சுரியானி எனக்கு தெரியாது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஃபதஅல்லம்துஹு, சுரியானி பாஷையை சபஅத அஷர யௌமா, வெறுமனே பதினேழு நாட்களில் சரளமாக நான் கற்றுக்கொண்டேன், அதனை பேசவும் எழுதவும் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார்கள். எவ்வளவு பெரிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தார். அவர்கள் தான் அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில் முழு குர்ஆனையும் ஒன்று சேர்த்தார்கள். நபிக்கு வஹி வரும் பொழுதெல்லாம் குத்தாபுல் வஹி, வஹியை எழுதும் பொறுப்பை அவர்களுக்கு ஒப்படைத்திருந்தார்கள். இவ்வளவு பெரிய ஆலிம். சொல்ல வரக்கூடிய விடயம் என்னவென்றால், அவர் ஒட்டகத்தில் ஏறி இருக்கிறார். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய மகன், அந்த ஒட்டகத்தின் கயிற்றை கடிவாளத்தை ஓடோடி வந்து பிடித்தார்கள். உடனே ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், தானியா இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸே, அந்த கடிவாளத்தை விட்டுவிடுங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஹாகதா உமிர்னா அன் நஃஅல பிஉலமாஇனா, எங்களுடைய உலமாக்களுக்கு இப்படித்தான் கண்ணிய கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். உடனே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்கி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் வந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபியின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். நாவில் நீ எதக், உங்களுடைய கையை கொஞ்சம் தாருங்கள் என்று சொல்லிவிட்டு கையை எடுத்து கையிலே முத்தமிட்டார்கள். முத்தமிட்டு சொன்னார்கள், ஹாகதா உமிர்னா அன் நஃஅல அன் நஃஅல பி அதாவது பி ஆலி பைத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திற்கு இப்படித்தான் கண்ணியம் செலுத்த வேண்டும் என்று நபி அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய ஆலிமாக இருந்தாலும், மிகப்பெரிய முஃப்தியாக இருந்தாலும், மிகப்பெரிய காதி, காதியுல் குதாத், காதிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய காதியாக இருந்தாலும் நபியின் குடும்பத்திற்கு எந்த அளவுக்கு மறுவாதி கொடுத்தார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நேரமும் சென்று கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு விடயத்தை சொல்கிறேன். நபி அவர்கள் சொன்னார்கள், தரத்து தரத்து ஃபீக்கும் சகலே, நான் உங்களுக்கு இரண்டு முக்கியமான விடயங்களை விட்டு செல்கிறேன், அதனை நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலம் எல்லாம் லன் ததில்லு, ஒரு நாளும் வழி தவற மாட்டீர்கள். முதலாவது கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம், ஃபீஹில் ஹுதா வன் நூர், அதிலே வெளிச்சமும் இருக்கிறது, ஹிதாயத்தும் இருக்கிறது, அதனால் அதனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது அஹ்லு பைத்தி, என்னுடைய குடும்பத்தினர், அவர்களை கண்ணியப்படுத்தும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், உதக்கிருக்கும் அல்லாஹ ஃபீ அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்பத்தாருடைய விடயத்தில் அல்லாஹ்வை நான் ஞாபகம் செய்கிறேன் என்று சொன்னார்கள். மேலான கனவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, இந்தியாவிலே டில்லியிலே ஒரே ஒரு குடும்பம் முழு உலகத்திலுமே மிகப்பெரிய புரட்சி, தீனுடைய புரட்சி, ஹிதாயத்துடைய புரட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். மௌலானா இலியாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய மகன் மௌலானா யூசுப் காந்தலவி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய மகன் மௌலானா ஹாரூன் காந்தலவி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய மகன் மௌலானா சாத் காந்தலவி ரஹிமஹுல்லாஹ். சுபஹானல்லாஹ், இந்த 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 குடும்பம் முழு உலகத்திலேயுமே தீனுடைய மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். இவர்கள் யாரின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தெரியுமா? ஹதரத்தே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களுடைய மகளா நபியின் மனைவி. சகோதரர்களே, மேலான கணவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நபியின் குடும்பத்தினால் தான் இவ்வளவு பெரிய புரட்சியை, தீனுடைய புரட்சியை உருவாக்க முடியும் என்பதற்கு இந்த குடும்பம் மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. பல பேருக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், அவர்களை விமர்சிக்க முடியாது, நேரடியாக தூற்ற முடியாது. ஏன்? அவர்கள் நபியின் குடும்பத்துடன் சம்பந்தப்படுகிறார்கள். ஆக மேலான கணவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நபியின் குடும்பத்தை நேசித்தால் நபியின் முஹப்பத் கிடைக்கும். நபியின் முஹப்பத் கிடைத்தால் ரப்பின் பொருத்தம் கிடைக்கும். ரப்பின் பொருத்தம் கிடைத்தால் ஈருலகத்திலும் அல்லாஹ் வெற்றியாளர்களாக எம்மை வாழச் செய்வான், எமது பிள்ளைகளை வாழச் செய்வான். ஆகவே நபியின் பொருத்தத்தையும் அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் எம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக.